தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நீங்க இது வரைக்கும் எவ்வளோ மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கான்டென்ட்ல பார்க்க போகிற ஸ்டோரி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அதாவது நீ சாதிக்கிறது ஹைட்ல ஒரு மேட்ரே இல்லை அப்படின்றத ஒருத்தர் இப்போ வாழ்ந்துகிட்டே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காருங்க. மூணே அடியில் டாக்டரை பார்த்துருக்கீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம குஜராத் மாநிலம் இருக்குல்ல, அங்கே இருக்க பவநகர் பகுதியில் இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் கோரக்கி. இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஹம்பிளான ஃபார்மர் ஃபேமிலிங்க. விவசாயம் தான் அவங்களோட குடும்ப தொழில். அந்த குடும்பத்தில் இருந்து ஒரு குழந்தை வெளியே வருது. அந்த குழந்தை தான் இவர். பேர் ganesh baraiya. இவரை பற்றி சொல்லணும்னா, சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தார்ல, அப்போ அவர் மனசில் வந்த ஆசை, நம்ம டாக்டர் ஆகணும், எப்படியாவது நம்ம நல்லா படித்து அந்த ஒயிட் கோட்டை போட்டணும் அப்படின்ற ஆசை பயங்கரமாக இருந்திருக்கு. ஆனால் அவர் வளர வளரதா தெரிஞ்சிருக்கு அவர் இதுக்கப்புறம் வளர மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட ஒட்டுமொத்த உயரமே எவ்வளோ தெரியுமா? மூணு அடி, அவ்வளோதான். அதாவது சென்டிமீட்டர்ஸில் சொல்கிறதா இருந்தால் தொண்ணூற்றாறு சென்டிமீட்டர்ஸுங்க அவரோட ஒட்டுமொத்த உயரமே. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அவர் குறையாக பார்க்கல. ஆனால் அவர் சுற்றி இருந்த எல்லாருமே பயங்கரமாக குறை பேசியிருக்காங்க. அதாவது நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்பெல்லாம் ஓரளவுக்கு உயரம் கம்மியாக இருந்தாலே அவங்க சார்ந்த என்னென்ன பட்டப்பேரை வச்சு அழைச்சி ஃப்ரெண்ட்ஸுங்களே மனசை ஹர்ட் பண்ணுவாங்க. மற்றவங்க ஹர்ட் பண்ணுறது வேற, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களே நம்ம மனசை அவ்வளோ ஹர்ட் பண்ணுவாங்க. அந்த விஷயம் எல்லாத்தையும் தாங்கியிருக்காருங்க இவர். என்னதான் யாரை ஹர்ட் பண்ணாலும் படிக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்லை. சூப்பராக படிக்கிற ஒரு ஆள் யார்? கணேஷ். இவருக்கு இந்த உயரம் அந்தளவுக்கு குறைவாக இருக்குல்ல, இதனாலேயே சில விஷயங்கள் அவரால் பண்ண முடியாமல் போயிடும். ஸ்பெசிஃபிக்காக எல்டி, அதாவது லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா இது? எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இவ்வளோ தூரம் பிரச்சனை இருக்க ஒருத்தர் இயல்பான வாழ்க்கையை வாழ்றதே கஷ்டம். ஆனால் இவர் டாக்டர் கனவை சுமந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த டிசபிலிட்டி இருக்கவங்களால பார்த்தீங்கன்னா நம்மளால கை கால்களை முடிஞ்ச அளவுக்கு எங்க வேணாலும் அசைக்க முடியுதுல்ல, வீர நடை போட்டு வேகமாக நம்ம ஃபங்க்ஷன் பண்ண முடியல பாடியை. ஆனால் அது இவங்களால பண்ண முடியாது. எல்டி இந்த டிசபிலிட்டி இருந்துச்சுன்னா இது ஒரு பெரிய தலைவலிங்க. நம்ம பண்ணுற இயல்பான விஷயங்கள் கூட அவங்க பண்ணுறதுக்கு ரொம்ப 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 கஷ்டப்படுவாங்க. ஒரு பக்கம் உயரம் கம்மி, இன்னொரு பக்கம் அது கூட சேர்ந்து இந்த ஒரு கான்சிக்வன்சஸ் வேறு. இந்த எல்டி இருக்குல்ல, இது பொதுவாக எப்படிலாம் ஏற்படும், என்ன காரணங்களுக்காக ஏற்படும், நான் அதை பற்றி சின்ன அவேர்னஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். செரப்ரல் பால்சின்னு சொல்லுவாங்க, சிபி. அதாவது இந்த பிரெயின் டேமேஜ் இருக்குல்ல, இந்த மூளை சார்ந்த இயக்கத்தில் ஏதாவது கோளாறு ஏற்படுது அப்படின்னா இது போல் இந்த எல்டி இஷ்யூவை நம்ம தவிர்க்க முடியாத ஒன்றா பார்த்துருவோம். ரெண்டாவது காரணம் போஸ்ட் போலியோ. போலியோ போடுற எல்லாருக்கும் உடல் இயக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீராக இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல, ஒரு சில கேசஸ் தப்பி போயிடும் பாருங்க. அதில் மூணாவதாக மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா ஜெனட்டிக்கலாகவே அவங்களோட மசில்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பலவீனமாயிடும். இதில் நாலாவதாக ஆம்புடேஷன் சொல்லுவாங்க. இது என்னன்னா இந்த மூட்டு இருக்குல்ல, அந்த மூட்டோட அளவு ரொம்ப சிறுசாக இருக்கிறதும், இல்லைன்னா அந்த மூட்டுன்ற போர்ஷனை பெருசாக இல்லாமல் இருந்தால் எப்படிங்க இருக்கும் அந்த லிம்பு, அதை போல இஷ்யூஸ் வருது. இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு இன்ஜுரிஸு. உங்களுக்கே தெரியும் ஸ்பைனல் கார்டு ஒரு பெரிய இன்ஜுரினாலே உடல் இயக்கம் எந்த அளவுக்கு தடைபட்டுருன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஆக்சிடென்ட்ஸு, நிறைய பேர் அந்த விபத்துக்கு அப்புறம் இடுப்புக்கு கீழே அசைக்க முடியல கால்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாத்துக்கும் எல்டி தான் காரணமாக இருக்கும். இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா கான்ஜெனிட்டல் கண்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது பிறப்புலேயே சில பிரச்சனைகள் ஏற்படுறது. அந்த எல்டியை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் ஒரு காரணமாக தான் இவருக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. ஸோ ஸ்கூலில் அந்த அளவுக்கு புள்ளி பண்ணியிருக்காங்க யாரா கணேஷ். ஆனால் தலைவன் பேக்கே அடிக்கலையே, தொடர்ந்து படிக்கிறாப்புல, பேய் மாதிரி படிக்கிறாப்புல, அந்த ஸ்கூல்லேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு படிப்பில் பேரை வாங்குறாப்புல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் NEET எக்ஸாம் எழுதி அதை பாஸும் பண்ணிட்டார் நம்ம Ganesh. Medical council of India இருக்காங்களே, எம்சிஐ, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த அட்மிஷன் சார்ந்த ப்ராசஸ் நடக்கிறப்ப உடல் தகுதி சார்ந்து பார்ப்பாங்க பார்த்தீங்களா. கணேஷ் உயரமாக இல்லை, மூணு அடி தான் இருக்காருன்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தியே அவரை அட்மிஷனில் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. நீட் பாஸ் பண்ணவருங்க, ஆனால் கடைசியில் கிளைமேக்ஸ் எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா, சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டாங்க அவரை. கணேஷுக்கு அப்போதாங்க முத முறையாக இதயம் நொறுங்கி இருக்கேன், என்ன இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி படிச்சிட்டேன், இப்படி நான் பிறந்தது என்னோட தப்பு கிடையாது, ஆனால் இது ஒரு காரணமாக சொல்லி எம்பிபிஎஸ் அட்மிஷனில் சேர்த்துக்க மாட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்கன்னு அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சே போயிட்டு இருக்காரு. ஆனால் இங்கேயும் அவர் பேக் அடிக்கல. என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு சப்போர்ட் தேவை இந்த நேரத்தில், ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் படித்த ஸ்கூலோட பிரின்சிபல், அவர் பேர் டாக்டர் தல்பத் பாய் கட்டாரியா, இவரை போய் பார்க்குறாரு. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட எடுத்துரைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒன்னும் கவலைப்படாதப்பா, நான் அவன் கூட நிற்கிறேன் அப்படின்ட்டு சட்ட போராட்டத்தை இனிஷியேட் பண்ணுறாங்க. இந்த குஜராத் ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே போகிறாங்க மனு போட்டு, இது போல் நான் எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிட்டேன், நீட்லேயும் பாஸ் பண்ணிட்டேன், ஆனால் உயரம் குறைவாக இருக்குன்னு எனக்கு அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க அப்படின்ட்டு குஜராத் ஹைகோர்ட்டில் போய் சொல்லவும், அந்த ஹைகோர்ட் ஒரு நல்ல முடிவை, சாதகமான முடிவை இவருக்காக சொல்லுவாங்கன்னு பார்த்தா அந்த கோர்ட்டும் கைவிரிக்கவே என்ன பண்ணுறது தெரியாமல் அங்கே கொஞ்சம் ஸ்டக் ஆகி நின்ட்டாருங்க. சரி, இதுக்கப்புறம் கடைசி நம்பிக்கை என்ன? நம்ம நாட்டில் எல்லாருக்கும் இருக்க கடைசி நம்பிக்கை சுப்ரீம் கோர்ட்டு தானே. சுப்ரீம் கோர்ட்டு வாசலையும் ஏறுறாங்க. யாரு? கணேஷ் அவங்களோட தரப்பு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கேயே மனு போடுறாங்க. வழக்கு விசாரணை நடக்குது. கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் வரைக்கும் அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. நான்கு மாதங்களுக்கு பிற்பாடு சுப்ரீம் கோர்ட் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு தெரியுமா? Height can not bar any one from M B B S admission சொல்லிட்டாங்க. அதாவது எம்பிபிஎஸ் அட்மிஷன் கிடைக்கிறதுல ஒருத்தரோட உயரம் மட்டும் ஒரு காரணமாக, அதை தடுக்கிற காரணமாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வேர்டிக்டை கொடுத்ததும் செம்ம சந்தோஷம் கணேஷுக்கு. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. பல பேர் இந்த வேர்டிக்டை பார்த்தவங்க எப்படி ஃபீல் பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் என்ன, அட்மிஷன் கொடுத்தாச்சுல, சேர வேண்டியதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த பவ்நகர் மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, அங்கேயே ஜாயின் பண்ணிட்டாப்ல நம்ம கணேஷ். அதாவது எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இவ்வளோ போராட்டம், உடல் ரீதியாக போராட்டம் பிறந்ததுலேருந்து பிடிச்ச படிப்பை தேர்ந்தெடுத்து பாஸ் பண்ணி உள்ளே போய் படிக்கிறதுக்குள்ள இந்த போராட்டம்.
ஒரு வழியாக அவர் உள்ளே போயிட்டார்ல, அதுக்கப்புறம் அடுத்த போராட்டம் காத்திருக்குங்க. அதாவது இந்த எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆவரேஜ் ஹைட்டில் ஒரு அஞ்சு அடி அதுமாதிரி இருப்பாங்களா மேக்ஸிமம், அதுக்கு மேலே அது மாதிரிலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் அவங்க வடிவமைச்சிருக்கிறதா இருக்கட்டும், அந்த பேஷண்ட் சார்ந்து அவங்கள ஃபுல்லாக பார்ப்போம் பார்த்தீங்கன்னா உட்கார்ற சீட்டிங்கு அது வரைக்கும் ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். அந்த உபகரணங்கள் கூட நம்மளோட சாதாரண கைகளில் எடுத்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவருக்கு கைகளும் ரொம்ப சின்னது, ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி உபகரணங்களை ஆக்சஸ் பண்ணணும், அதுவே கஷ்டமான டாஸ்க்கு. இவருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு, ஆஹா இப்படியே கோர்ட்டில் கேஸ் போட்டு இங்கே உள்ளே வந்துட்டோம், இங்கே வந்து எல்லாம் உயர உயரமாக இருக்குன்னு அவருக்கு அதெல்லாம் உயரமாக தெரிஞ்சிருக்கு, பெரிய பெரிய பொருட்களாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் ப்ரொஃபஸர்ஸையும் பாராட்டியாகணுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவருக்காகவே ஸ்பெசிஃபிக்காக இந்த எம்பிபிஎஸ் ப்ராக்டிகல்ஸ்க்காகவும் சர்ஜரிஸ்க்காகவும் உபகரணங்களை கொண்டு வந்திருக்காங்க. அங்கே அந்த ஹைட் இருக்குல்ல, ஸ்ட்ரக்சர்ஸோட ஹைட்லாம் அதை குறைச்சிருக்காங்க. மேலே பேஷண்ட்ஸ் படுத்திருக்கும் போதும் இவரால் நின்றுக்கிட்டே கரெக்டாக அங்கே வைத்தியம் பார்க்க முடியணும், அந்தளவுக்கு எல்லாத்தையும் குறைச்சிருக்காங்க. இதெல்லாம் குறைச்சி நிறைய டேபிள்ஸ் சேர்ஸ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியே அப்படியே ஓடிடுச்சு. எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கார்ல, அது அப்படியே ஓடுது. ஒரு வழியாக எம்பிபிஎஸ்ஸை கம்ப்ளீட் பண்ண கையோடு இன்டர்ன்ஷிப்பையும் பண்ணி முடிச்சிட்டாரு கணேஷ். இதுக்கப்புறம் என்ன, மெடிக்கல் ஆஃபீஸராக அப்பாயின்ட் பண்ணுவாங்களே. கடந்த நவம்பர் மாதம் தான் இவா, கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மெடிக்கல் ஆஃபீஸராக இவர் சார்ஜ் எடுக்கிறாருங்க. எங்கே? அதே பவநகரில். ஒட்டுமொத்தமோட படிப்பு முதற்கொண்டு எல்லாமே அங்கேயே நடக்குது பார்த்தீங்களா. பேஷண்ட்ஸ்லாம் முதல் டைம் இவர் பார்க்குறப்ப பயந்துட்டு இருக்காங்க. அதாவது உள்ளே வருவாங்க, வந்து பார்த்தா டாக்டர் எங்கன்னு பார்க்குறப்ப இவர் அந்த சீட்டில் உட்காந்துருப்பாரு. நீங்கள் டாக்டரா அப்படின்ற மாதிரி இவரை கிண்டல் பண்ணுறது, ஒரு மாதிரி பேசுறது, அது எல்லாத்தையும் ஒரு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணியே சிரிக்க ஆரம்பிச்சிருக்காரு ஒரு கட்டத்தில். ஓ, நான் டாக்டர் சொன்னால் நம்ப மாட்டீங்களா அப்படின்ட்டு. ஆனால் அவர் பற்றின ஸ்டோரி இருக்குல்ல, அவர் கடந்து வந்த பாதை, இதை ஊடகங்கள்ல அப்புறம் செய்திகள்லாம் பார்த்து பார்த்து அந்த மக்களுக்கு மரியாதை வந்துச்சு. ஓ, உயரம் மேட்ரு இல்லை, இவரோட ஹார்ட் ஒர்க் தான் விஷயன்ற விஷயத்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டு கைராசியான டாக்டர் தேடி வரவே ஆரம்பிச்சிட்டாங்க. கையே சின்னதாக இருக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒருத்தர், ஆனால் கைராசியான டாக்டர்னு அவ்வளோ பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு இன்னொரு ஆசையாக வந்துருச்சுங்க ஒரு கட்டத்தில், நாம் எதுக்காக ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடாது? பொதுவாக தெரியும் எம்பிபிஎஸ் படித்தவங்க ஒரு விஷயத்தில் ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க. அதில் இவர் பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக்ஸ் அப்படி இல்லைன்னா ரேடியாலஜி, இதில் நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இங்கே கிராமங்களில் ஏழை மக்கள் பல பேர் இருப்பாங்களே, என்ன மாதிரியே உடல் குறைபாடு சார்ந்த பல பேர் இருப்பாங்களே, அவங்களுக்கு நான் எதனா பண்ணணுமே, அதுக்கு இதில் ஸ்பெஷலைஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த முடிவு எடுத்திருக்காரு. இப்போ தலைவனோட அடுத்த டார்கெட்டு இல்லை ஸ்பெஷலைஸ் பண்ணுறது தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ganesh baraiya இருக்கார்ல, இவரோட வாழ்க்கை தான் நமக்கான the best motivational ஸ்டோரின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இவர் சார்ந்த காட்சிகள் இருக்குல்ல, அதை இப்போ நீங்கள் பாருங்க. என் லைஃப்ல என்னப்பா அடி வந்துனுக்குது, என் உடம்புலாம் நல்லதாக இருக்கா, மனசு சரியில்லை, இது போல சப்ப காரணத்தை சொல்லி வீட்டில் உட்காரோம் பார்த்தீங்களா சாதிக்காம, அவங்க எல்லாருக்கும் சல்லையை சேர்த்து அடிச்சா மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த காட்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த காட்சியை பாருங்க. உங்களுக்கு நல்ல ஸ்டோரியை சொன்ன மனநீரோட நிகழ்ச்சியை முடிச்சிடுறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
जब मैंने ट्वेल्थ पास किया तब मेडिकल काउंसिल ऑफ इंडिया ने मुझे एम बी बी एस में एडमिशन देने से मना कर दिया, क्योंकि मेरे फिजिकल डिसेबिलिटी की वजह से एम सी आई कमेटी द्वारा मुझे रिजेक्ट किया गया। तब मैंने ये बात मेरे प्रिंसिपल Doctor दलपत भाई कातरिया और रेवत सिंह सरवैया से बात की, तो उन्होंने गुजरात हाईकोर्ट में केस दाखिल करने का निर्णय लिया। गुजरात हाईकोर्ट में हम केस हार गए और उसके बाद उन्होंने सुप्रीम कोर्ट में केस दाखिल किया और सुप्रीम कोर्ट में हम केस जीत गए और फर्स्ट अगस्त दो हज़ार उन्नीस को गवर्नमेंट मेडिकल कॉलेज भावनगर में मैंने एम बी बी एस में एडमिशन लिया और ऐसे मेरी एम बी बी एस की जर्नी स्टार्ट हुई। एम बी बी एस के जर्नी के दौरान मुझे कई सारे समस्या आई, पर मैंने वो समस्याओं का सामना किया। उसमें मेरे डीन श्री Doctor हेमंत भाई मेहता, हमारे प्रोफेसर, हमारे सीनियर और हमारे फ्रेंड्स, सभी लोगों ने मुझे सपोर्ट सपोर्ट किया और ऐसे ही मुझे ऐसे M B B S M B B S अभी मैंने कंप्लीट किया और हाल में सरटी हॉस्पिटल भावनगर में सरकार के नियम अनुसार एक वर्ष के लिए बॉन्डेड मेडिकल ऑफिसर की जिम्मेदारी आती है, तो उसमें मुझे निमणूक किया गया है।
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.